நம்ம இலக்கியா இருந்துகிட்டு இந்த அஞ்சலி அப்படி என்ன ஃபைலை எடுக்கிறதுக்காக வந்திருப்பான்னு சொல்லிட்டு வந்து தெரியாம வேக வேகமா போயிட்டு பார்க்கும்போது அங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஃபைல், அதாவது நம்ம கௌதம் வந்து இத்தனை நாளா அந்த கம்பெனி எப்படி வளர வைக்கிறது அப்படின்றதுக்காக, அதாவது கம்பெனி எப்படி வந்து பார்த்தீங்கன்னா மொதல் இடத்துலயே இருக்க வைக்கிறது அப்படின்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அந்த இதை வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டு கோட் பண்ணியிருக்க அமௌண்ட்டு அந்த ஃபைல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பத்திரமா வச்சிருந்திருக்காரு. அந்த ஒரு ஃபைலை வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போய் இந்த அஞ்சலி இருந்துட்டு எஸ்எஸ்கே கிட்ட கொடுக்கறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிறதுக்காக வந்திருக்கா இல்லையா? அதை வந்து பார்த்தீங்கன்னா பார்த்த உடனே இப்போது நம்ம இலக்கியாவுக்கு பயங்கர அதிர்ச்சி ஆனது மட்டும் இல்லாமல் இந்த அஞ்சலி இருந்துட்டு ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு பயங்கர கோவப்பட்டு அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கத்த ஆரம்பிச்சுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போது அஞ்சலியை உண்டு இல்லைன்னு பண்ணுறது மட்டும் இல்லாமல் அடி அடின்னு அடிச்சு வெளுத்து கட்டி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபீஸை விட்டு வெளியே அனுப்ப போகிறாங்க. ஏன்னா அப்போ தான் இந்த அஞ்சலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா புத்திக்கு வரைக்கும். அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம இலக்கியா இருந்துட்டு இந்த இடத்துல என்ட்ரி கொடுத்த உடனே அஞ்சலிக்கு பயங்கரமான ஷாக்கிங்கு. அது மட்டும் இல்லாமல் அஞ்சலி என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் இருந்துட்டு இருக்கா. இதில் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி இருந்துட்டு அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா காலில் வந்து வீடியோ காலில் இந்த எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கான். அப்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி இருந்துட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு, அதாவது அந்த இதை காலை கட் பண்ணிட்டு இந்த ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு இருக்கான். ஏன்னா ஃபைலை கொண்டு போனால் கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ மட்டும் எடுத்து இந்த எஸ்எஸ்கே காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருக்கும்போது தான் வசமாக வந்து சிக்கிக்கிட்டா. கடைசியில் நம்ம இலக்கியா இருந்துட்டு மாஸ்க் காட்டி உள்ளே என்ட்ரி கொடுக்கறது மட்டும் இல்லாமல் ஃபோனையும் வந்து பார்த்தீங்கன்னா பிடிங்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலிக்கு மிகப்பெரிய அடியை விழப்போகுது. அதாவது எஸ்எஸ்கே கிட்டேயும் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா இருந்துட்டு எஸ்எஸ்கேவோட முகத்தில் காரி துப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி கிட்ட கேட்குறாங்க, நீ எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்த? அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் வந்து இத்தனை வருஷமாக சீக்ரெட்டாக மெயின்டைன் பண்ணிட்டு இருந்த ஃபைல் எடுத்து ஃபோட்டோ எடுத்து அனுப்புறியா நீ? உனக்கு என்ன தைரியம் இருக்கணும் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது, உங்களுக்கு கம்பெனி வேணாம், சொத்து வேணாம், வீடும் வேணாம்னு சொல்லிட்டு தான் வந்து போயிட்டீங்கல்ல, அப்புறம் என்ன மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொந்தம் கொண்டாடிட்டு இருக்கீங்க, இது எங்கள் கம்பெனி, நாங்கள் என்ன வேணாலும் பண்ணுவோம், ஏது வேணாலும் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிச்சாரா. அந்த ஒரு நேரத்தில் தான் நம்ம இலக்கியாவுக்கு பயங்கரமாக கோவம் வந்துட்டு அஞ்சலி அடி அடி நடிச்சு வெளுத்து கட்ட ஆரம்பிச்சுறாங்க. என்ன பேசிட்டு இருக்க நீ? இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் கௌதம் பேரில் தான் இருக்கு, அதை முதல்ல புரிஞ்சுக்கோ. அது மட்டும் இல்லாமல் கௌதமுக்கும் எனக்கும் இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமே கிடையாது. இவ்வளோ வாய்க்கிலேயே பேசுகிற இந்த கம்பெனியோட சீக்ரெட் ஃபைல் இது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபைலை வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே கிட்ட கொடுத்தா என்ன நடக்கும் தெரியுமா? இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லாமல் தரமட்டமாயிடும், அது உனக்கு முதல்ல தெரியுமா அப்படின்ற மாதிரி இந்த அஞ்சலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக எடுத்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் என்னதான் தெளிவாக எடுத்து சொன்னாலும் இந்த அஞ்சலி இருந்துட்டு கடைசியில் குரங்கு வாழை பிடிச்சிட்டு தான் சுற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த எஸ்எஸ்கேவோட வாழை பிடிச்சிட்டு தான் சுற்றுவான்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஆனால் அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலியை உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு நம்ம இலக்கியா இருந்துட்டு அந்த சீக்ரெட் ஃபைல்ஸ் எல்லாத்தையுமே நம்ம கௌதம் கிட்ட கொண்டு போய் கொடுக்க போகிறாங்க. அந்த ஃபைல்னால வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இன்னும் மேலும் மேலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் உயர்றதுல எந்த ஒரு பிரச்சனையுமே இல்ல. அதாவது இந்த எஸ்எஸ்கேவோட இந்த ஒரு சூழ்ச்சிய மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியா உடைச்சுட்டாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா, நார்மல் அதாவது நம்ம கௌதம் வந்துட்டு அடுத்ததா தன்னோட பிசினஸ எப்படி டெவலப் பண்றது அப்படின்றதையும் பார்க்க போறாங்க. நம்ம இலக்கியா சொல்லிட்டாங்க அஞ்சலி கிட்ட, "நீ தான் கார்த்திக்க கடத்தி வச்சிருக்கன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லா தெரியும். அதனால நீ என்னைக்கா இருந்தாலும் தப்பிக்கவே முடியாது. நீ என்னைக்காச்சும் ஒரு நாள் கார்த்திக்க வெளிய கொண்டு வந்து தான் ஆகணும்" அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட சொல்லிடுறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.